ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன பார்க்க போகிறோன்னா ரொம்பவே முக்கியமான எச்சரிக்கையான ஒரு ஜோதிட கணிப்பை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். ஜோதிட கணிப்பை அதிரடியாக பார்க்கறதுக்கு முன்னாடி எதை பற்றிய ஜோதிட கணிப்பு அப்படிங்கிறத ஷேர் பண்ணுறேன். எதை பற்றிய ஜோதிட கணிப்புங்கிறத ஃபஸ்ட்டு இன்ட்ரோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தற்போது 2025 ஆண்டில் ஐந்தாவது மாதமான மே மாதமானது நடந்துகிட்ருக்கு. மே மாதம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், நிறைய கிரக மாற்றங்களானது ஏற்படுது. அந்த கிரக மாற்றங்களால் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தாக்கமானது ஏற்படும். அது ஒரு சில ராசிக்கு அதிர்ஷ்டமாக இருக்கும், ஒரு சில ராசிக்கு ஆபத்தாக இருக்கும். அது அந்தந்த ராசிக்கு கிரகநிலைகள் எப்படி அமைஞ்சிருக்கோ அதை பொறுத்து பலன் கிடைக்கும். அந்த பலனை தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பலனடையணும். அந்த வகையில் மீன ராசியில் பிறந்த நேயர்களுக்கு இந்த மே மாதத்தில் நடக்கக்கூடிய முக்கியமான சம்பவங்கள் பற்றி தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக ரொம்ப இன்ட்ரெஸ்டாக இருக்கும். மேவுடைய கடைசி இந்த 25 நாட்கள் உங்களோட ராசியை சேர்ந்தவர்களுக்கு என்ன நடக்குங்கிறத ஜோதிடர்கள் அசரீரி வாக்கு மூலிமா எச்சரிக்கையாக தெரிவிச்சிருக்கிறாங்க. அவங்க தெரிவித்த அந்த எச்சரிக்கையான தாள்களை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ வீடியோவை வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்களோட ராசிக்கு என்ன நான் சொல்கிறேனோ அதை தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஆக்சுவலி நம்ம வாழ்க்கையில் நடக்கக்கூடிய எல்லா நல்லது கெட்டதுகளுக்கு காரணமே நவக்கிரகங்கள் தான். நாம் நம்பினாலும் நம்பாட்டியும் அதுதான் உண்மை. நவக்கிரகங்கள் ஜாதகத்தில் நமக்கு சாதகமாக இருந்தால் சாதகமான பலன் கிடைக்கும். நவக்கிரகங்கள் ஜாதகத்தில் நமக்கு பாதகமாக இருந்தால் பாதகமான பலன் கிடைக்கும். அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குதோ அதை பொறுத்து தான் நமக்கு பலன் கிடைக்கும். ஸோ அதனால் நவக்கிரகங்கள் எப்படி அமைஞ்சிருக்குங்கிறத ஃபஸ்ட்டு பாருங்கள். அந்த வகையில் இந்த மே மாதம் நிறைய கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. ஒவ்வொரு கிரக மாற்றமும் ஒவ்வொரு வேலையை செய்ய போகுது. அதில் குரு பயிற்சிலாம் பயங்கரமான வேலையை இந்த மாதம் செய்ய போகுது. உங்களோட ராசிக்கு என்ன மாதிரியான பயிற்சியெல்லாம் வருங்கிறத தெரிஞ்சுக்குங்க. இந்த பயிற்சி ஏற்படுறதுனால பயங்கரமாக பணமழை வந்து கொட்ட போகுது. அந்த பணமழை என்ன மாதிரி கொட்டும் அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு சொல்ல போகிறேன். அது மட்டும் இல்லாமல் இதுவரை இல்லாத அளவுக்கு மகிழ்ச்சி உண்டாக போகுது. அப்படி உண்டாகிற போது நாம் எப்படி அதை எதிர்கொள்ளணும், தயாராகணும் அப்படிங்கிறதையும் இந்த வீடியோவில் வந்து சொல்ல போகிறேன். ஸோ எல்லாமே எப்படிங்கிறத இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சுக்குங்க. தெரிஞ்சு அதற்கேற்ப நடந்து பயன்பெறுங்க. ஜோதிட கணிப்புகள் படி இந்த மே மாதத்தில் பல முக்கிய கிரக மாற்றங்களானது நடக்க போகுது. அந்த கிரக மாற்றங்கள் நடக்கிறதுனால ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் அற்புதமான பலன்கள் பரவலாக கிடைக்க போகுது. அது எந்தெந்த ராசிக்காரங்களுக்கு என்னென்ன கிடைக்கும் என்பதை தான் இந்த வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். அது உங்கள் ராசிக்கு என்னங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் வந்து தெரிஞ்சு பலன் பெறுங்க. புதிதாக வருடங்கள் பிறந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் பிறக்கும் பொழுதும் சரி, அந்த மாதம் எதிர்பார்ப்பு அனைவரிடத்துலையும் இருக்கும். இந்த மாதம் சிறப்பாக இருக்குமா இல்லையா என்பது. சிறப்பாக இருக்கிறதுக்கு கிரகங்களுடைய மாற்றம் தான் காரணம்.
கிரகங்களுடைய மாற்றத்தை பொறுத்து நம்மளுடைய ஜாதகத்தில் சுப மற்றும் அசுப பலன்கள் கிடைக்கும். அதனால தான் நம்ம நம்பினாலும் நம்பாட்டியும் நவக்கிரகங்களால் தான் நம்ம வாழ்க்கையில் எல்லாம் நடக்குது என்று கூறப்படுது. அந்த வகையில் இந்த 2025 ஆண்டு மே மாதம் மிகவும் சிறப்பு வாய்ந்த மாதமாக கருதப்படுது. மெயினாக நவக்கிரகங்களில் முக்கிய கிரகங்களுடைய இடமாற்றம் இந்த மேலே நிகழ இருக்குது. இதுதான் 12 ராசிக்காரங்களுக்குமே தாக்கத்தை ஏற்படுத்த போகுது. அதில் பர்டிகுலராக ஜோதிட கணிப்புகள் படி மீன ராசிக்காரங்க உங்களுக்கு என்ன பலன்கள் கிடைக்க போகுதுங்கிறத இப்போ இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். உங்களோட ராசிக்காரங்களுக்கு என்ன நடக்கும் ஏது நடக்கும் அப்படிங்கிறத குறித்து இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க. ஸோ தெரிஞ்சுக்கிறது முக்கியம் இல்லை, இதற்கேற்ப நடந்து பலனடையணும், அதுதான் ரொம்ப முக்கியம். அதனால் இதற்கேற்ப தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஆக்சுவலி மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் இப்படி தான் இருக்கும் என்பது குறிப்பிடப்படுது. இந்த விஷயங்கள்லாம் மீன ராசிக்காரங்க கவனமாக இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த மே மாதத்தில் தொழில் வளர்ச்சி, வேலை, திருமண பற்றியெல்லாம் உங்களுக்கு என்ன நடக்குங்கிறத உங்களுக்கு சொல்ல போகிறேன். எல்லாத்தையுமே இந்த வீடியோவில் பாருங்கள், என்னங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்கு இப்போ தான் சனி பயிற்சியில் இரண்டாம் கட்டமான ஜென்ம சனி நடக்குது. ஸோ மீன ராசிக்கு இந்த 2025 மே மாதம் இதனால் பயங்கரமான மாற்றம் இருக்கும். சில விஷயங்கள்லாம் ரொம்பவே கவனமாக இருக்கணும் என்பது வலியுறுத்தப்படுது. அதுலேயும் பர்டிகுலராக சில விஷயங்களில் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. மீறி எடுத்தால் அது உங்களுக்கு ஆபத்தில் போய் முடியும். எது எதுலலாம் கவனமாக இருக்கணும், என்ன மாதிரியெல்லாம் கவனமாக இருக்கணும், எது உங்களுக்கு நன்மையில் முடியும் அப்படிங்கிறத இப்போ நான் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதெல்லாம் தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு பலன் பெறுங்க. ஸோ மீன ராசிக்காரங்க உங்களுக்கு மே மாதத்தில் என்ன நடக்குங்கிற ஃபஸ்ட்டு பொது பலனை ஷேர் பண்ணுறேன். பொது பலனில் என்ன நடக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்க உங்களுக்கு ராசியிலேயே பல கிரகங்கள் ஒன்றாக சேர்ந்து சஞ்சரிக்க போகுது. இதனால் ஒரு விதமான மனக்குழப்பம் இந்த மாதம் ஃபுல்லாக இருக்க போகுது. சில கிரகங்களுடைய மாற்றம் உங்கள் ராசிக்கு மிகவும் சாதகமாக இருக்குது. எனவே ஏழரை சனியின் கடைசி காலத்தின் தாக்கம் பெரிய அளவில் உங்களுக்கு இந்த மாதம் பாதிக்காது. நீங்கள் செய்யக்கூடிய சின்ன சின்ன முயற்சிகள் உங்களுக்கு கைகூடும். செலவுகள் மெயினாக குறைய ஆரம்பிக்கும். நெருக்கடிகள்லாம் இருந்தால் உங்களுக்கு நெருக்கடிகளானது விலகும். நிதிநிலை நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு நன்றாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் ஏதாவது சில முயற்சிகள் நீங்கள் செய்தீங்கன்னா அதில் உங்களுக்கு சுலபமாக கைகூடும். இப்போ வெளிநாடு முயற்சிகள்லாம் செய்தீங்கன்னா அதில் சுலபமாக எல்லாமே உங்களுக்கு கைகூடும். இது பொது பலனாக உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு உங்களோட ராசிக்கு இந்த மே மாதம் காதல், திருமணம் மற்றும் குடும்ப உறவுகள் என்ன மாதிரியான பலன் நீங்கள் பெறுவீங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன்கள் நீங்கள் பெறுவீங்கிறத இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்குங்க.
மீன ராசிக்காரங்களுக்கு குடும்ப உறவுகளில் திருமண வாழ்க்கையில் இருந்து வந்த சிக்கல்கள் வந்து முற்றிலும் வந்து குறையும். திருமண வாழ்க்கையில் இருந்த கருத்து வேறுபாடுகள்லாம் வந்து விலக ஆரம்பிக்கும். குடும்ப ஒற்றுமை மெயினாக வந்து உங்களுக்கு அதிகரிக்கும். இருப்பினும் குடும்பத்தில் சில சுப நிகழ்ச்சிகள் நினைத்த உடனே நடக்க முடியாதபடி தாமதமாகும். அதனால் நினைத்த உடனே எதுவும் நடக்க முடியலங்கிறதுனால விரக்தியாக வேண்டாம். நீண்ட நாட்களாக திருமணம் ஆகாமல் இருந்த உங்கள் ராசிக்காரங்களுக்கு திருமண பேச்சுவார்த்தை சாதகமாக முடியும். ஸோ கொஞ்சம் பாசிட்டிவான பலனும் இந்த மாதம் உங்கள் ராசிக்கு கிடைக்கும் என்பது உறுதியாக உங்களுக்கு கூறப்பட்டிருக்குங்க. நெக்ஸ்ட்டு இந்த மே மாதம் முழுக்க மீன ராசிக்காரங்க உங்களுக்கு நிதி நிலையில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். அதாவது ஃபினான்சியலாக உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத சொல்கிறேன். இந்த மே மாதம் உங்கள் ராசியை சேர்ந்தவர்களுக்கு ஜென்ம சனி நடந்தால் கூட பொருளாதார ரீதியாக எந்த ஒரு பிரச்சனையும் வராது. பொருளாதார ரீதியாக உங்களுக்கு நிலைப்பு தன்மையானது ஏற்படும். செலவுகள்லாம் மெயினாக உங்களுக்கு குறையும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எதிர்பார்க்காத அளவுக்கு வருமானம் சீராக சிறப்பாக வந்து இருக்கும். திடீரென பணவரவெல்லாம் ஏற்பட்டு உங்களுக்கு பணவரவுக்கு பஞ்சமே இருக்காது. வருமானம்லாம் உங்களுக்கு அதிகரிக்கும். அதே சமயம் கடன் அடையக்கூடிய அளவுக்கு வருமானம் உங்களுக்கு வரும். அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. பாதுகாப்பான வழிகளில் பணத்தை சேமிங்க. அப்படியெல்லாம் இந்த மாதம் சேமிச்சிங்கன்னா ஃப்யூச்சர் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் பாதுகாப்பான வழிகளில் பணத்தை சேமிக்கிறதுக்கு முயற்சி பண்ணுங்க. நிதிநிலையில் இந்த மாதிரி தான் நீங்கள் இருக்கணும். நெக்ஸ்ட்டு உங்கள் ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் வேலை, தொழில், வணிகம் இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத சொல்கிறேன். இதில் என்ன மாதிரியான பலன் கிடைக்குங்கிறத தெரிஞ்சுக்குங்க. மீன ராசியில் பிறந்தவங்களுக்கு தொழில் ரீதியாக மே மாதம் நல்ல சிறப்பான மாதமாக இருக்கும் என்று சொல்லலாம். ஜென்மசனி காலத்தில் நிலையான வேலை இல்லாமல் இருக்கக்கூடிய உங்களுக்கு கிடைக்கும். ஆனால் கடின உழைப்பு அந்த வேலையை தக்க வைக்க தேவைப்படும். கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டால் அடுத்தடுத்த காலத்தில் பெரிய வளர்ச்சி உண்டாகும். அதனால் அடுத்தடுத்த காலத்தில் பெரிய வளர்ச்சி உண்டாக நிலையான வாய்ப்புகளை பயன்படுத்திக்குங்க. வெளிநாட்டு வேலை வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். வேற்றுமொழி மனிதர்கள் இடமாறுதல் சாதகமாக இருக்கும். அதனால் வேற்றுமொழி மனிதர்கள் இடமாறுதல்கள்லாம் கண்டிப்பாக நீங்கள் இந்த மாதம் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ வேலை தொழிலில் இந்த மாதிரியான பலன் கிடைக்கும் என்பது உங்கள் ராசிக்கு குறிப்பிடப்பட்டிருக்கு. நெக்ஸ்ட்டு நீங்கள் எதில் கவனமாக இருக்கணுங்கிறத சொல்கிறேன், அதையும் தெரிஞ்சுக்குங்க. மீன ராசிக்காரங்களுக்கு இந்த மே மாதம் நிதானமாக செயல்பட வேண்டும். நினைத்த காரியத்தை முடிப்பதில் தடைகள் ஏற்படும். எனவே பொறுமையாக செயல்பட வேண்டும். பணவரவு நன்றாக இருப்பதால் கடன்களை அடைப்பது, சேமிப்பது உள்ளிட்டவையில் கவனம் செலுத்தணும். இல்லைன்னு வச்சுக்கோங்களேன் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும். அதனால் கவனமாக இருங்க.
அவ்வளோதாங்க, உங்களோட ராசிக்கு இதுதான் பலன் என்று குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்டதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணிட்டேன். ஷேர் பண்ணதை தெளிவாக இந்த வீடியோவில் உங்களோட ராசிக்கு நீங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலன் பெறுங்க. நீங்கள் இதை பார்த்து பலன் அடைகிறது போல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பலன் அடையணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த வீடியோ மூலிமா தெரிஞ்சு இதற்கேற்ப நடந்து பலனடையட்டும். நெக்ஸ்ட்டு இதே போல் சுவாரஸ்யமாக வேறொரு புதிய அப்டேட்டான தகவல்களோடு மீண்டும் இன்னொரு வீடியோவில் வந்து சந்திக்கிறேன். நன்றி.